அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, குர்ஆன் ஷரீஃபிலே நான்கே நான்கு சிறிய ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த தன்மைகளையும் அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த வல்லமைகளையும் வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு சூரா. அது என்ன சூரா? சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிற குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்லப்படுகிற இந்த சூரா அனைவருடைய கல்விலும் இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய பெருமக்களினுடைய அனைவர் கல்விலும் ஒரு உன்னதமான இடம் பிடித்திருக்கும் அற்புதமான ஒரு சூறாவாகும். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, இந்த சூறாவினால் ஏற்படுகிற பலாபலன்களை நன்மக்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். தவறாமல் இந்த சூறாவை ஒருவர் ஓதிக்கொண்டு வந்தால், தவறாமல் ஓதிக்கொண்டு வந்தால் தீய எண்ணங்களிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறுகிறார், அவரது உள்ளம் தூய்மை பெறுகிறது. மட்டுமல்ல, கடினமான காலங்களில் இதை ஓதினால், உதாரணமாக சுனாமி, புயல், இது போன்றுள்ள கடினமான மழைக்காலங்கள், புயல் காலங்கள், இது போன்ற நேரங்களில் ஓதினால் அல்லாஹ் அந்த ஆபத்துக்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பான், அவர்களுக்கு மகிழ்வை ஏற்படுத்துவான், திருப்தியை தருவான். அல்லாவினுடைய பாசம், அவனுடைய அன்பு, அதேபோல சுவனத்தில் ஓர் இடத்துக்கான கதவுகளை திறந்து விடுகிற ஒரு அற்புதமான சூறா இது. அல்லாவினுடைய அன்பு கிடைக்கச் செய்கிறது, பாசம் ஏற்படச் செய்கிறது, சுவனத்தில் ஓர் இடத்துக்கான கதவுகளை திறக்கும். அதாவது சுவனம் இவருக்கு கிடைக்கும் என்பது பொருளாகும். அதனால தான் ஷைகுமார்கள் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய ஞானவான்கள் தத்தமது முரீதுகளுக்கு அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது இந்த சூரத்துல் இஹ்லாஸை அதிகமாக ஓத வேண்டும் என்று தாலீம் கொடுப்பார்கள். 100 முறை ஓதுங்கள், 200 முறை ஓதுங்கள், 300 முறை ஓதுங்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, பேரிடர்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது இதை மனனம் செய்து அதிகமாக ஓதினால். அதேபோல வறுமை நம்மிடமிருந்து நீக்கப்படுகிறது இந்த சூரத்துல் இஹ்லாஸை அதிகமாக ஓதினால். மந்திரம், சூனியங்கள் போன்ற கெடுதிகளிலிருந்து இந்த மனிதர் பாதுகாக்கப்படுகிறார். மந்திரங்களை உடைத்து நொறுக்கிவிடும், சூனியங்களை அகற்றி இவரை பாதுகாக்கும். வழமையாக இதை எவர் ஓதி வருவாரோ அவருக்கு இம்மை மறுமையினுடைய பலாபலன்கள் கிடைக்கும். 10 முறை ஓதினால், 10 முறை ஓதினால் இவருக்கு சுவனத்தில் ஒரு இடம் கிடைக்கிறது என்ற தகவலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக குர்ஆன் ஷரீஃபில் மிக சிறிய அத்தியாயம், வெறுமனே 4 ஆயத்துக்களை கொண்டது, 30வது ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாவின் தன்மைகளை வர்ணிக்கக்கூடியது. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சூரா எப்படிப்பட்டது? குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம்.
அப்படிப்பட்ட சிறப்பு தன்மைகளை கொண்ட இந்த சூரா நம்முடைய கல்பில் இடம் பிடித்திருக்கிறது. அதாவது இதை ஸ்பெஷலாக உட்கார்ந்து இப்போ மனனம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நாம் மக்தப் மதரசாவில் ஓதும் போதே இந்த சூரா நமக்கு மனனமாகி விட்டது. ஆலிம்கள் தொழுகை நடத்துகிற பொழுது இந்த சூறாவை ஓதுகிற பொழுது நாமும் கூட சேர்ந்து ஓதி அதை மனனம் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை அதிகமாக ஓத கேட்டிருக்கிறோம். அற்புதமான அருள் வழங்கும் இந்த சூறா, தயவு செய்து இதை ஓதாமல் விட்டு விடாதீர்கள். அதிகம் அதிகம் ஓதுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.